Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக தமிழை நான் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னடா பிடெக் படித்தவன் போயிட்டு இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை பண்ணிட்டு இருக்கானா ஃபார்மர் ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக வந்திருப்பீங்க. கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ என்ன, அதை பற்றி டீட்டெயில்ஸான ஒரு இன்ஃபர்மேஷன் நாம இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களும் அந்த நபர் அந்த பர்சன் சொல்லியிருந்த கருத்துக்களும் உங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்து இப்போ நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் போட்டிருக்கோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். என்னை புதுசாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து பெரியார் பிஎஸ் பெரியார். நம்மளுடைய சேனலை வந்து ஒரு ஆடு வளர்ப்பு தொழிலை வந்து பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஏதாச்சும் அப்டேட்டடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து நம்ம ஆடு வளர்ப்பு தொழிலை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்தீங்க மறக்காம நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீன முறையில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழிலை அசத்தும் பிடெக் பட்டதாரி இளைஞர். அதாவது ராசிபுரத்தைச் சேர்ந்த பிடெக் பட்டதாரி இளைஞர் நவீன முறையில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழில் செய்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கவில்லை என புலம்பும் இளைஞர்களுக்கு மத்தியில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பி அரவிந்த் என்ற பிடெக் பட்டதாரி இளைஞர் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழிலை லாபகரமாக நடத்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ராசிபுரம் அப்படின்ற ஒரு இளைஞர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ். அதாவது இவர் பிடெக் முடிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து கிராஜுவேட், ஓகேங்களா. ஸோ பிடெக் முடிச்சிருக்காரு. இவர் வந்துட்டு வேலை எதுவும் இப்போ பெருசாக கிடைக்கிறன்றதுக்காக இந்த தொழிலை இவர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இருபது ஆடுகளுடன் தொழிலை தொடங்கிய அரவிந்த் தற்போது இருநூறு ஆடுகள் வரை வளர்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க கைஸ், இதுதான் நான் முதல்ல சொல்லுவேன். அதாவது இவர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருபது ஆடுல இந்த இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருநூறு ஆடு வரைக்கும் வந்து வச்சிருக்காரு. இப்போ இவற்றை தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் விற்பனை செய்து வருவதாக கூறினார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது, அதாவது இந்த இருநூறு ஆடுகளை, இந்த இருநூறு ஆடு மட்டும் இல்லாம இவர் வந்து என்ன பண்றாருன்னா இதை தமிழகம் முழுவதும் அதாவது சேல் பண்றதுக்கான ப்ராசஸை இவர் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழகம் முழுவதும் சேல் பண்றதுக்கான நடவடிக்கை இவர் எடுத்திருக்காரு, சேல் பண்ணிக்கிட்டும் இருக்காரும் கூட, ஓகேங்களா. இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது, எங்களது குடும்பம் விவசாய தொழிலை பாரம்பரியமாக கொண்டது. விவசாயத்துடன் கால்நடை வளர்ப்பும் மேற்கொள்ளப்பட்டது. இதனால் சிறு வயது முதல் கால்நடை வளர்ப்பில் ஆர்வம் இருந்து வந்தது. இச்சூழலில் கடந்த பதினேழாம் ஆண்டு பிடெக் மெக்கானிக்கல் முடித்தவுடன் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழில் தொடங்க விரும்பினேன். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவ ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு நடுத்தர நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவர் இவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்த குடும்பம்ன்றதுனால கால்நடைகள் மேலே இவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ இதுதான் கைஸ், நம்மளுக்கு வந்துட்டு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கால்நடைகள் மேலே வந்து நம்மளுக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த பிஸ்னஸ் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கூட்டிட்டு போக முடியும், ஓகேங்களா.
ஸோ அந்த மாதிரி ஒரு கால்நடையில் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது செவன்டீனில் வந்துட்டு இவர் பாஸ் அவுட் ஆயிருக்காரு. செவன்டீனில் முடிச்சிருக்காரு, பிடெக் மெக்கானிக் படிச்சிருக்காரு. இவர் டூ தௌசண்ட் செவன்டீனில் முடிச்சு அந் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில், பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழிலில் வந்து தொடங்க தொடங்கியிருக்காரு. ஓகேங்களா? இவர் எதுவும் கம்பெனிக்கெல்லாம் போல இவர் தொடங்கியிருக்காரு. வங்கி கடன் உதவியுடன் ஆடு வளர்ப்புக்கு உரிய இரண்டு செட் பரண் அமைக்கப்பட்டது. அதாவது வங்கி கடனில் தான் இவர் வந்துட்டு லோன் அப்ரோ அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது பேங்க்ல லோன் அப்ரோச் பண்ணி பேங்க்ல இருந்து தான் இவர் வந்துட்டு ஒரு ரெண்டு செட்டு பரண் வந்து அமைக்க அமைச்சிருக்கிறாரு. மரத்தால் பரண் அமைத்தால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் பராமரிப்பு செய்ய வேண்டும். ஓகேங்களா? இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இவர் என்ன, இதுதான் வந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். நல்லா பாருங்க. மரத்தால் பரண் அமைத்தால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் பராமரிப்பு செய்ய வேண்டும். இரும்பு பிளாஸ்டிக் மூலம் பரண் அமைத்தால் பதினைந்து ஆண்டுகள் வரை பராமரிப்பு செலவில்லை, சுத்தம் செய்வது எளிதாக உள்ளது. இங்க பாருங்க, இவர் வந்துட்டு என்ன சஜஷன் பண்றாரு அப்படின்னா, நீங்க வந்துட்டு பரண் மேல் அமைக்கிறத வந்துட்டு நீங்க மரத்தாலேயோ இல்ல ரீப்பரோ இல்ல மூங்கிலோ இந்த மாதிரி வச்சு நீங்க பரண் அமைக்காதீங்க. ஆனா வந்துட்டு அமைக்காதீங்கன்னு சொல்லி இவர் சஜஷன்லாம் பண்ணல, இவருடைய கருத்துக்களை இவர் சொல்றாரு. ஓகேங்களா? இது பிளாஸ்டிக் உங்களுக்கு தெரியல, ஒண்ணுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டுக்கு நாலு இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக்ல வரும். ஸோ அது அது மூலியமா நீங்க பரண் அமைச்சிங்க அப்படின்னா பதினைஞ்சு ஆண்டு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு செலவு இல்லை, பராமரிப்பு செலவு இல்லை அப்படின்னு சொல்றாரு. சுத்தம் செய்யறது வந்துட்டு ஈஸி அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. இரு பண்ணைகளும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டு பண்ணையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு. ஓகேங்களா? ஒரு கிரவுண்டு, அதாவது ரெண்டு பண்ணைகளும் சேர்த்து அமைச்சிருக்காரு. ஒன்று ஒன்று அரை அரை கிரவுண்டில் அமைச்சிருக்காரு. ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆடுகள் மட்டும் இருந்தது. அதாவது ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் ஒரு இருபது ஆடு வச்சு இவர் பண்ணியிருக்காரு. தற்போது இருநூறு ஆடுகள் உள்ளன. அதாவது இவர் வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து போயர் ரக ஆடுகளை இறக்குமதி செய்யப்படுகிறார். அதாவது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய ஆடுகளை வந்துட்டு இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இவர் தென்னாப்பிரிக்காவில் வந்து, அதாவது தென்னாப்பிரிக்கால வந்து போயர் ரக ஆடுகளை வந்துட்டு இவர் வந்து இம்போர்ட் பண்றாரு. போயர் ரக ஆடுகள் அதே மாதிரி தலச்சேரி, சிரா சிரோகி, பிளாக் பீட்டல் ரக ஆடுகள் உள்ளன. இதில் போயர் ரக ஆடுகள் குறைந்த மாதத்தில் அதிக எடையுடன் வளரும். அதாவது குறைந்த ஃப்ரெண்ட்ஸ் நாம அது அதாவது போயர் ரக ஆடுன்றது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும் நீங்கள் வாங்கும்போது. ஆனால் வந்துட்டு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து எடை வந்துட்டு அப்படிங்கிறது ரொம்ப ஏறும். அதாவது அது வந்துட்டு சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆகிடும் அந்த போயர் ரகம். அது வந்துட்டு அதோட ரகமே அது அப்படி தான். ஓகேங்களா அப்படின்னு சொல்றாரு. இங்கு உற்பத்தி செய்யப்படும் ஆடுகள் வளர் ஆடுகள் வளர்ப்பு மற்றும் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது அவர் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ற ஆடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கும் இறைச்சிக்கும் அவர் பண்றாரு. நாமெல்லாம் வந்துட்டு இறைச்சிக்கு மட்டுமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து வள வளர்ப்புக்கும் அவங்க வந்துட்டு இது பண்ற அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. எங்களது பண்ணை மேக்சிமம் எல்லாருமே இறைச்சிக்காக பண்ணுவாங்க, இவர் வளர்ப்புக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களது பண்ணை குறித்து இணையதளத்தில் தகவல்கள் உள்ளதால் தமிழகம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வரும் ஆ ஆட்டை வாங்கி செல்கின்றனர். அதாவது கைஸ், இதுதான் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நோட் இது.
நீங்கள் ஃபியூச்சரில் நீங்கள் ஃபார்மர்ஸ் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெ ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இவர் இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. அதாவது ஆன்லைனில், அதாவது வெப்சைட்டில் இவர் இவருடைய இவருடைய வெப்சைட்டில் வந்துட்டு இவருடைய பண்ண பண்ணையை வந்துட்டு விளம்பரப்படுத்தியிருக்காரு. அது மூலியமா வந்துட்டு நிறைய சேல் எங்களுக்கு வந்து நிறைய சேல் வருது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? அதனால வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆட்டிற்கு தேவையான தீவனப் பொருட்கள் நாங்களே உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அடர் தீவனம் மற்றும் வெளியிடங்களில் இருந்து கொள்முதல் செய்யப்படுகின்றன. அதாவது அடர் தீவனம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க கைஸ். இங்க வந்துட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தீவன பொருட்கள் மட்டும்தான் இவர் வந்துட்டு இவருடைய லேண்ட்ல இருந்து இவர் இவங்களுடைய கழனில இருந்து இவங்க வந்துட்டு யூஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா அடர் தீவனம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அடர் தீவனம் இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளி அதாவது வெளியிடங்கள்ல அதாவது வேற வெளி இடத்துல இருந்து இவர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆனா நாம வந்துட்டு இந்த அடர் தீவனமே வந்துட்டு நம்மளும் நம்ம இருக்கிற பொருட்களை வச்சு அடர் தீவனம் பண்ணி கொடுக்க முடியும்ன்ற மாதிரி நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது ஆட்டின் எரு ஆட்டின் எரு எங்களது விவசாய பயன்பாட்டிற்கு போக மீதமுள்ளவற்றை ஒரு டன் ரூபாய் நான்காயிரத்துக்கு விற்பனை செய்கிறோம். ஸோ நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவருடைய தேவைக்கு, அதாவது நம்மளுடைய தேவைக்கு நம்மளுடைய ஆட்டு எருவை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு மீதமுள்ள எருவை வந்துட்டு ஒரு டன்னு ஃபோர் தௌசண்ட் அப்படின்ற ஒரு டன் ஒரு டன்னு நாலாயிரம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சேல் பண்றாங்க. நம்மளும் அப்படிதான் சொல்லியிருக்கோம். இத்தொழில் மூலம் அனைத்து செலவுகளும் போக மாதம் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமாக வருவாய் ஈட்ட முடிகிறது. கைஸ், இங்க அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் செலவு, so whatever it is invest பண்ண இது எல்லாமே போக மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் அதிகமாக வருவாய் ஈட்ட முடியும்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஒரு நான் நானும் சொல்லியிருக்கேன் இதை. இது இங்க பாருங்க, இவரும் அதை தான் சொல்லியிருக்காரு. இத்தொழில் மூலம் அனைத்து செலவுகளும் போக மாதம் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமாக வருவாய் ஈட்ட முடியும். எப்ப முடியும் அப்படின்னா இவர் வச்சிருக்கிற இந்த ரேஷியோ பிரகாரம் வரும்போது மட்டும்தான் முடியும். அதாவது ஹண்ட்ரட் ஆறு இந்த மாதிரி வரும்போது தான் minimum hundred maximum two two hundred ஆடு இருக்கும்போது தான் இந்த ரேஷியோவில் உங்களுடைய செலவுகளும் எல்லாமே போக உங்க கையில வந்துட்டு லாபம் மட்டுமே ஐம்பதாயிரம் மினிமம் பேலன்ஸா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா புதிதாக பண்ணை அமைக்க வருவோருக்கு ஆலோசனை வழங்குகிறேன். இவர் வந்துட்டு புதுசாக யாருன்னா வந்துட்டு ஃபார்மஸை நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாரு, இவர் வந்து கன்சல்டிங்கும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பண்ணையும் அமைத்து தரோம் அப்படின்னு, அதாவது இவரே வந்து பண்ணையும் அமைத்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. படித்து விட்டு ஏதோ ஒரு நிறுவனத்தில் பணி செய்வதை காட்டிலும் சுய தொழில் செய்வது மன நிம்மதியை தருகிறது அப்படின்றாரு. எதிர்காலத்தில் பண்ணையை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்பது எனது திட்டம், இவ்வாறு அவர் கூறுகிறார். ஸோ இதுதான் வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு வந்து சஜஷன் பண்ணாங்க. ஸோ அந்த நியூஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒரு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ன்றதை நம்பி தான் நான் உங்களுக்கு வந்து இந்த நியூஸை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் வந்துட்டு நிறைய இருக்காங்க இந்த ஃபீல்டில். பட் ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியுது எங்கேயோ ஒன்று ரெண்டு பேர் தான். ஆனால் நம்ம கண்ணுக்கு அதிகமாக தெரியுது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து இந்த ஃபீல்டுலேருந்து விட்டுட்டு போயிட்டு இது அப்படி ஆச்சு இது அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நஷ்டம் வந்தவங்க சொன்னது தான், அதாவது டிமோட்டிவ் பண்ண அவங்களுடைய ரெக்வஸ்ட் தான் அங்கே அதிகம். அதை நம்ம காதில் வாங்கிட்டு தான் இந்த ஃபீல்டை வந்துட்டு இந்த இந்த தொழிலை வந்துட்டு நம்ம வந்து நமக்கு வந்துட்டு சரியா இல்லை, இது வராதாம்ட்டு இருக்கு, இது ஒத்து வராமட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒத்து நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு உங்களுடைய எண்ணத்தில் குறிக்கோளாக உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த இந்த அளவுக்கு இந்த அதாவது இந்த இயற்குள்ளே இவ்வளோ இவ்வளோ இந்த இயற்குள்ளே இவ்வளோ பேரை நான் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கான கோல் செட் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். மறக்காம இந்த வீடியோவை வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தராச்சும் இந்த பிஸ்னஸை இந்த வீடியோவை பார்த்துட்டாச்சும் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சோ உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த இன்ஸ்டாகிராமோட ஐடி கொடுத்துட்டு அங்கே ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணா கண்டிப்பாக நான் பர்சனல் மெசேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லி பர்சனல் டவுட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா இது டெலிகிராமில் போயிட்டு பிஎஸ் ஃபார்மர்ஸ் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா சர்ச் பாரு நம்மளுடைய சேனல் வரும், அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு இல்லை வேற ஏதாவது தலைப்பில் வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you guys, thank you so much, bye bye, see you.
Action. எகுறாதா ஆயிட்டா? Once more. இப்போ.